கவர்மெண்ட் மெஜாரிட்டி ஸ்டேக் ஹோல்ட் பண்ணியிருக்கிற ஒரு கம்பெனி, ரொம்ப ஒரு ஓல்டஸ்ட்டு கம்பெனி. முதல் முறையாக BONUS அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. பட் இது வரைக்கும் இன்னும் பண்ணல. பட் ஆனால் அதுக்கான மேனேஜ்மெண்ட் போர்ட் மீட்டிங் இன்றைக்கி இருக்குது, டிசம்பர் 10. இந்த பிஎஸ்யூ கம்பெனியோட ப்ரொமோட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Gail 22.5% ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாரத் பெட்ரோலியம் BPCL 22.5% hold பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர டெல்லி பேஸ்டு கவர்மெண்ட் அத்தாரிட்டி 5% shares hold பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50%. அது மட்டும் இல்லை, மோர் தென் 20% கிட்ட எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் இந்த கம்பெனியில் இருக்குது. கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி Indraprasadha Gas Limited. இந்த கம்பெனியில் என்னெல்லாம் ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு டைவர்சிஃபைடு மேனேஜ்மெண்ட் டீம், கெயிலிருந்தும் சரி, பிபிசிஎல்லேருந்து மேனேஜ்மெண்ட்டில், அதே போல் அதர் லார்ஜ் ஷேர் ஹோல்டர்ஸோட டைரக்டர்ஸ் நாமினேஷன், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேர்லி டாமினேட்டட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். BONUS என்ன BONUS வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, இதுக்கப்புறம் இன்னும் எப்படி கம்பெனியோட க்ரோத், அதாவது என்ன எந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்குது, டிமாண்ட் எப்படி க்ரியேட் ஆகும், இதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரீசெண்டாக வந்த நியூஸ் இது. இடி நவ்வில் முதல் முறையாக BONUS கொடுக்குற ஸ்டாக் அப்படின்ற ஒரு ஆர்டிக்கிளில் இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, dividend ஹிஸ்ட்ரி வந்து dividend ஈல்டு 2.7% இந்த கம்பெனி மேனேஜ் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு 386 ரூபா ஸ்டாக்கோட ப்ரைஸு. இப்போது ரீசெண்டாக இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் வைஸு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி தான். ஏன் அப்படின்னா பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, குவார்டர்லி ரிசல்ட்டு கை கொடுக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. 550 ரூபா கிட்ட இருந்த இந்த ஸ்டாக் இப்போது 386 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிருக்கு. கடந்த ஒரு வருஷத்தில் இந்த கம்பெனி நெகட்டிவ் ரிட்டர்ன் 4% இறங்கியிருக்கு. அதே போல் 5 வருஷத்துலேயும் இந்த கம்பெனி 6% கிட்ட நெகட்டிவ் ரிட்டர்ன். இது ஒரு ஸ்மால் கேப், 25,000 கோடி ரூபா மார்க்கெட் கேப் இருக்கிற ஒரு கம்பெனி. 45% ப்ரொமோட்டர் ஹோல்டிங். இந்த 45%உமே பார்த்தீங்கன்னா பிபிசிஎல்லேருந்து 22.5, கெயிலேருந்து 22.5% இருக்குது. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம் என்னென்னா நியர்லி 19% எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. Mutual fund கம்பெனி 10%க்கு மேலே ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. dividend ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா, சாரி 2.5% வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக dividend அனௌன்ஸ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு 5 ரூபா 50 காசு நவம்பர் 12ஆம் தேதி எக்ஸ்டேட்டில் இன்டெரிம் டிவிடெண்டாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஹையஸ்ட் dividend பார்க்கும்போது 2023 மார்ச் லாஸ்ட் டேட், அதாவது ஃபினான்ஷியல் இயரோட லாஸ்ட் டேட் எக்ஸ் டேட்டாக கொடுத்து 10 ரூபா ஒரு ஷேருக்கு கொடுத்துருக்குறாங்க. 2023 நவம்பரில் 4 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இப்போ 2024 நவம்பரில் 5 ரூபா 50 காசு. இதுக்கு முன்னாடி செப்டம்பர் இந்த வருஷம் 2 மாதத்துக்கு முன்னாடி 5 ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஸோ dividend ரெக்கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இப்போ வரைக்கும் எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. இன்றைக்கி நடக்க போகிற மீட்டிங்லேருந்து தான் இவங்களோட அனௌன்ஸ்மெண்ட், BONUS என்ன அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்றது நம்ம பார்க்க முடியும். இந்த கம்பெனி 1998 ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனி. Gail Bpcl ரெண்டு கம்பெனியும் சேர்ந்து, ஏன்னா BPCL oil marketing company, Gail வந்து ஒரு கேஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, டெல்லி NCT Delhi மூலயமா ஆரம்பித்த ஒரு கம்பெனி. 9 CNG ஸ்டேஷனோட 1000 PNG கஸ்டமர்ஸோட ஆரம்பித்த இந்த கம்பெனி இன்றைக்கி 500 CNG ஸ்டேஷனும் 11 லட்சம் ரெசிடென்ஷியல் கஸ்டமர்ஸோட இன்றைக்கி ரீட்டைன் ஆகிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்க்கும்போது எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஒரு கன்சிஸ்டன்ட் ஸ்பெசிஃபிக் ஹோல்டிங்ஸ் இருக்குது. இதில் நம்ம ப்ளஸ் என்னென்னா, டெல்லி சுற்றி இருக்கிற ஏரியாஸில் வந்து ஃபியூயலுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த CNG change பண்ணுறதுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது வந்து ஒரு டிமாண்டை வந்து தொடர்ந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து இவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லேருந்து நம்ம பார்க்க முடியுது. சிஎன்ஜியோட டிமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட 1028லேருந்து 1600 நியர்லி 60% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு வால்யூம் ட்ரெண்ட். அதே போல் CAGR 8.9%க்கு மேலே ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க இவங்களோட CNG, கமர்ஷியல், நேச்சுரல் கேஸ் எல்லாம் சேர்த்து. இதில் மேஜர் வந்து CNG தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பெரிய அளவுக்கு இல்லை. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா dividend பேயிங் கம்பெனி. நார்மலாக dividend ஒரு கம்பெனி வருஷத்துக்கு 10 ரூபா ஆவரேஜாக கடந்த 2 வருஷமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ 380 ரூபா 400 ரூபா ஒரு கம்பெனி, 400 ரூபா ஷேர் ப்ரைஸ் இருக்கிற கம்பெனி 10 ரூபான்றது ஒரு பெட்டரான டிவிடெண்டாக கூட பார்க்கலாம். ஏன்னா அதே போல் ஃபினான்ஷியல் வைஸ்ன்னு பார்க்கும்போது 14,000 கோடி ரூபா அளவுக்கு சேல்ஸ் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுற ஒரு கம்பெனி வருஷத்துக்கு லாபம் கடந்த வருஷம் நியர்லி 2000 கோடி ரூபா அளவுக்கு லாபம் ஜென்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்பெனியாக இந்த 25-26 வருஷத்தில் IGL வந்து கிராஷ் ஆகிருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஒரு போனஸும் அனௌன்ஸ் பண்ணாத இந்த கம்பெனி இப்போ போனஸ்க்கான மேனேஜ்மெண்ட் போர்டு மீட்டிங் இன்னைக்கு இருக்குது. ஸோ என்ன அனௌன்ஸ்மெண்ட் வரும், எவ்வளோ BONUS இஷ்யூ பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு best YouTube channel Chennai Trading Academy subscribe பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.